தாய் வீட்டிலிருந்து கணவர் வீட்டுக்கு கொண்டு செல்லக்கூடாத பொருட்கள். ஆஹா, இதைத்தானே முதலில் எடுத்து செல்வோம். பொதுவாக பெண்களுக்கு திருமணம் முடிந்த பிறகு தனது கணவர் வீட்டுக்கு செல்லும் பொழுது புகுந்த வீட்டில் செல்வ செழிப்பாக வாழ வேண்டும், மேலும் தாம் பிறந்த வீடும் செல்வ செழிப்போடு இருக்க வேண்டும் என்பதற்காக சில பொருட்களை தாய் வீட்டில் இருந்து எடுத்து செல்வதில்லை. திருமணம் என்றாலே பெண்களுக்கு நகைகள் போட்டு அழகு பார்ப்பார்கள். ஆனால் அந்த நகைகளை வீட்டில் உபயோகித்தது என்றால் எடுத்து செல்லக்கூடாதாம். அது எதனால் என்பதை பார்ப்போம். அதேபோல் அம்மா வீட்டில் இருந்து கிளம்பி போகிற அன்றைய நாளில் பெண்கள் தலைக்கு எண்ணெய் தேய்த்து கொள்ளக்கூடாது. எண்ணெய், சிகக்காய் மற்றும் துடைப்பம் ஆகியவற்றை தாய் வீட்டிலிருந்து பெண்கள் எடுத்து செல்லக்கூடாது. பழைய நகைகள், உடைந்த வாசனை பொடி, முறையாக பாதுகாக்கப்படாத உடைந்து போன நகைகள், வாசனை பொடி போன்றவற்றை புதிய வீட்டிற்கு கொண்டு செல்லக்கூடாது. இது செல்வ செழிப்புக்கு பாதகமாக கருதப்படுகிறது. அம்மா வீட்டில் புது வாழ்விற்காக வாங்கிய பழைய அணிகலன்கள், திருமணத்திற்காக வாங்கிய அணிகலன்கள், அது திருமணத்திற்கு பின்னர் உபயோகிக்கப்படாமல் இருந்தால் கணவர் வீட்டிற்கு கொண்டு செல்லக்கூடாது. இது வாழ்க்கையில் தடைகளை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. பழைய படங்கள் மற்றும் தேவையில்லாத நினைவு சின்னங்கள். தாய் வீட்டில் பெற்ற சில படங்கள், முந்தைய குடும்ப நிகழ்வுகளை நினைவு சின்னங்கள், பழைய கடிதங்கள் போன்றவற்றை கணவர் வீட்டிற்கு கொண்டு செல்லக்கூடாது. திருமணத்திற்கு முன் பயன்படுத்திய சோப்பு, கிரீம், குக்கர், குழம்பு சட்டி போன்ற சமையல் மற்றும் அழகு சாதன பொருட்களை கணவர் வீட்டிற்கு கொண்டு செல்லக்கூடாது. இது புதிய வாழ்க்கைக்கு ஒத்துப்போவதில்லை. புதிய வாழ்க்கையை அமைதியாக தொடங்க முந்தைய வீட்டில் பயன்படுத்திய கரண்டி, கத்தி போன்றவற்றை எடுத்து செல்லக்கூடாது. இது குடும்பத்தில் கருத்து மோதல்களுக்கு வழிவகுக்கும் என கருதப்படுகிறது. இதுபோன்ற பழமையான நம்பிக்கைகள் வீட்டில் அமைதி நிலவ வேண்டும், செழிப்பு அதிகரிக்க வேண்டும் என்பதற்காகவே முன்னோர்களால் கூறப்பட்டவை. மேலும் இவை நமது பாரம்பரிய நெறிமுறைகளாகவும் கருதப்படுகின்றன.